இந்த ஃபுட்டை வந்து நண்பன் படத்தில் விஜய் சார் சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க. ஹீரோயின் கேட்கும்போது விஜய் சார் எக்ஸ்பிளைன் பண்ணுவார், அத்தோ சீச்சோ கவுசேன்னு சொல்லிட்டு. இந்த ஃபுட்டு பேர் வந்து கவுசே. இது வந்து பர்மாக்காரங்க ஃபுட்டு. இது வந்து நைட்டில் மட்டும்தான் கிடைக்கும். நான் சின்ன பிள்ளையிலேருந்தே வந்து இந்த கவுசே வந்து என்னுடைய ஃபேவரட் ஃபுட்டுன்னு சொல்லலாம். இது நூடுல்ஸில் நானும் ட்ரை பண்ணியிருக்கேன், ஆனால் இந்த அளவுக்கு டேஸ்ட் வரல. அவங்க இது பர்மாக்கார ஃபுட்டுன்றதுனால அவங்க செய்கிற டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குது. முன்னே வந்து இதுக்கு வந்து வெறும் முட்டை மட்டும்தாங்க போட்டு கொடுப்பாங்க. இப்போ இல்லை, எறா வடை போடுறாங்க, சிக்கன் பீஸ் போடுறாங்க, முட்டை வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக கேட்டால் 2 முட்டை போடுறாங்க, 3 முட்டை கூட போட்டு தராங்க. ஆனால் அதுக்கேற்ற சார்ஜ் சாதாரணமாக வாங்கினா 70 ருபீஸ் மட்டும்தான். நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக எது எதெல்லாம் கேட்கும்போது அன்றைக்கி என் ஹஸ்பண்ட் வந்து சிக்கன் போட்டு வாங்கிட்டு வந்தாங்க, 120 ருபீஸ் சொன்னாங்க. அதுக்கப்புறமா எறா வடை போட்டால் 150. அந்த மாதிரி நம்ம எது எது வேணுன்றமோ அது அது போட்டு தராங்க. இதுக்கு வந்து இந்த சூப்பு தருவாங்க. அந்த சூப் வந்து இது வாங்கினா அந்த சூப்பு ஃப்ரீ. அப்படி நம்ம வந்து இது வாங்காமல் வெறும் சூப்பு மட்டும் கூட குடிச்சிட்டு வரலாம். அந்த சூப்பு வந்து சளி, எப்பேற்பட்ட சளினாலும் ரொம்ப அழகாக ரிமூவ் பண்ணிடும்னு சொல்லுவாங்க. அது 2-3 நாள் வாரத்தில் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சளி உடம்புல இருந்து அறுத்துக்கிட்டு வந்துடும். அந்த அளவுக்கு அந்த சூப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சூப்பில் கூட எறா வடை போட்டு 15 ருபீஸ். நம்ம வெறும் சூப் மட்டும் குடிக்கணும், கவுசா வேண்டான்னா கூட அந்த சூப்பை மட்டும் குடிச்சிட்டு வரலாம். அந்த சூப்புடைய விலை வந்து 15 ருபீஸு. எறா வடை போட்டோன்னா 20, 25 அந்த மாதிரி. இப்போ வந்து அவங்க முட்டை கூட போட்டு விற்கிறாங்க. முட்டையில் ஏதோ மசாலா தடவி அந்த மாதிரி கூட நான் அன்றைக்கி பார்த்தேன். சரி, நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் கூப்பிட்டுட்டு வந்துட்டேன். நாங்கள் வந்து இந்த ஃபுட்டுக்கு ரொம்ப வந்து இந்த ஃபுட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். பச்சையாக செய்கிறது அத்தோன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு பச்சையாக சாப்பிட்றது பிடிக்காது. கோஸ்லாம் பச்சை பச்சையாக போடுவாங்க, அது எனக்கு பிடிக்காது. எனக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி நல்லா கொத்தி அந்த மாதிரி கொடுக்கறது ரொம்ப பிடிச்சிக்கும். நான் வந்து இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். 2 கொடுத்தா கூட சாப்பிடுவேன். ஆனால் என் ஹஸ்பண்ட் 1க்கு மேலே சாப்பிடக்கூடாது, இது உடம்புக்கு நல்லதில்லை, ஏதோ வந்து லெசன்ஸ்லாம் ஊற்றுறாங்கன்னு. ஆனால் வந்து இது எப்போனா ஒரு மாதத்தில் ஒரு தடவை தான் வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் இது கண்டிப்பாக நான் மாதத்தில் ஒரு தடவை கண்டிப்பாக சாப்பிட்ருவேன். இப்போ வந்து இது ரொம்ப நல்லா வந்து சிக்கன்லாம் போட்டு செய்கிறாங்க, இன்னும் நல்லாவே இருக்குது. யாரெல்லாம் இந்த ஃபுட்டு சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.